பூஜையை வந்து யாரெல்லாம் பண்ணலாம், யாரெல்லாம் பண்ணணும், இந்த விஷயம் வந்து யாருக்கு பிரயோஜனமா இருக்கும், யாருக்கு உதவியா இருக்கும், எதை எதிர்நோக்கிறவங்களுக்கு உதவியா இருக்கும், கொஞ்சம் தெளிவாக இதில் சொல்லிடுங்க. ஒரு பூஜையை பண்ணோம், அதனால.
ஐயா, கர்ண பிசாசினி வந்து மாந்திரீகம் செய்கிறவங்க கண்டிப்பாக எடுத்து பண்ணிக்கலாம். அவங்கள வந்து எதிரிகள் கட்ட முடியாது. எந்த ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த அம்மா காப்பாற்றிடுவாங்க. கர்ண பிசாசினி வந்து அந்த அளவுக்கு பவர் உண்டு. வடநாட்டில் பார்த்தீங்கன்னா அதிகமாக கர்ண பிசாசினி தான் அதிகமாக வச்சிருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் அதிகமாக யார் வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. ஆனால் நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோங்க ஐயா. இது வந்து பார்த்தீங்கன்னா மாந்திரிகளுக்கு அதிகமாக நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழில், பெரிய பெரிய தொழிலதிபர்கள், முக்கியமான விஷயங்கள் இந்த மாதிரி எனக்கு வேணும், ஒரு அரசு சம்மந்தப்பட்டதோ இல்லை மற்ற விஷயங்கள் பண்ணுறவங்களோ, அதாவது முன்னேறணும்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் எடுத்து பண்ணலாங்க ஐயா. என்ன அப்படின்னா இந்த பூஜைக்கு வந்து நான்வெஜ் சாப்பிடக்கூடாது அந்த மாதிரி எந்த விஷயங்கள் இல்லை. ஆனால் என்ன அப்படின்னா கண்டிப்பாக 48 நாள் இந்த பூஜைகள் தொடர்ந்து நான் ஒருத்தருக்கு நான் எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னா அவங்க 48 நாள் தொடர்ந்து இதே மாதிரி பூஜை பண்ணணும். ஆனால் அவங்க மாமிசம் சாப்பிடலாம், கணவன் மனைவி ஒன்றா இருக்கலாம், அந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இந்த அறைக்குள்ள வர்றோம் அப்படின்னா, ஆனா அந்த அறையும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அறகுறையா தான் இருக்கணும். சுத்தமாக வந்து பினிஷிங்கோ இல்ல அதை பண்றது இதை பண்றது ஆடம்பரம் பண்ண ரூம் இருக்கக்கூடாது. ரெண்டாவது கொஞ்சம் காத்தோட்டம் ஓப்பன் பண்ற மாதிரி இருக்கணும். அறகுறை வேலை பார்த்த மாதிரி தான் இருக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு தெரியாத ஒண்ணும் இல்லை. கர்ண பிசாசினி அப்படின்னா அவங்க எங்க இருப்பாங்க? மயானத்துல, சுடுகாட்டுல, அந்த மாதிரி அறகுறை ஒரு இடத்துல தானே இருக்கணும். அந்த மாதிரி இடத்துல தான் அவங்க இருப்பாங்க. அப்படிங்கிற ஒரு பழைய பாலடைஞ்ச கட்டடம் அந்த மாதிரி ஒரு ஷேப்ல நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணும். முக்காவாசி என்ன விஷயம் அப்படின்னா குழந்தைங்களோ இல்ல லேடிஸோ அனுமதிக்க கூடாது. நம்ம பூஜை பண்ற நேரம் யாருமே உள்ள வரக்கூடாது. நான் என்றும் ஆன்மீக சேனல் கேட்டுக்கிட்டதுனால மட்டும்தான் உங்களை அலோவ் பண்ணேன். உங்களோட ஆங்கர் அந்த அம்மா வந்து பேசினாங்க. வேற யாரும் இது வரைக்கும், ஏன் என்னோட சொந்த மனைவி கூட இந்த அறைக்குள்ள வந்ததில்லை. இதுதான் உண்மை.